அனைவருக்கும் வணக்கம். நான் விமல் தையல் மிஷின் சர்வீஸ் சென்டர். புது மிஷின் பழைய மிஷின் எல்லாமே சேல்ஸுக்கு வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க நம்பர் வருஷக்கணக்காக மிஷினை வந்து தைக்காமல் போட்டு எந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிற மிஷினையுமே எவ்வளோ பளபளப்பாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பின்னால் பார்க்க முடியும். அந்த மிஷின் வேறு இந்த மிஷின் வேறு அப்படின்னு நீங்கள் யாரும் அப்படி டவுட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த சீரியல் நம்பரை காட்டுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ லாஸ்ட்டில் இதே சீரியல் நம்பரை வந்து உங்களுக்கு சரி பண்ணதுக்கப்புறம் உள்ளதையும் காட்டுறேன். நல்லா பாருங்கள். இப்போது பார்க்குற மிஷின் தான் நீங்கள் அப்போல பார்த்த மிஷினு. என்ன மாதிரி வந்துச்சு, இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். சும்மா அப்படியே ஸ்டக்காகி இருக்கிற மிஷினையும் ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணி நீட்டாக கொடுத்துடலாம். உங்களுக்கு புது மிஷின் பழைய மிஷின் எது வேணாலும் நம்மகிட்ட இருக்குது. நன்றி, வணக்கம்.